Let the world hear his word.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். மத்தேயு 16வது அதிகாரம் 19வது வசனம். போதகர் பீட்டர் என்பவர் ஒரு பெரிய சபைக்கு உடன் ஊழியராக பொறுப்பெடுத்தார். அந்த சபையின் டிரஸ்டிகளில் ஒருவரான பில் என்பவர் இந்த உடன் ஊழியரிடம் 4 சாவிகளை கொண்ட ஒரு சாவி கொத்தை கொடுத்து, போதகரே, இந்த சாவிகள் உங்களுக்கு தேவையான 4 இடங்களை மட்டும் திறக்க உதவி செய்யும். சபையின் மற்ற சாவிகளை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கவில்லை. முதல் சாவி சபையின் முக்கிய பகுதியை திறக்க உதவி செய்கிறது. இரண்டாவது சாவி உங்களுடைய அலுவலக அறைக்கு செல்ல உதவி செய்யும். மூன்றாவது சாவி சபை அலுவலகத்துக்கு செல்ல உதவி செய்யும். நான்காவது சாவி ஞாயிறு பள்ளிக்குரியது. ஒருவேளை நீங்கள் சபையின் ஏனைய பகுதிகளுக்கு செல்ல நினைத்தால் அந்த சாவிகள் சபை அலுவலகத்தின் மேலே உள்ள டிராயரில் இருக்கிறது என்று கூறினார். பல நாட்களாக அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட 4 சாவிகளை மட்டும் பயன்படுத்தினார். ஒரு நாள் சபையின் மற்ற பகுதிகளையும் திறந்து பார்க்க ஆசைப்பட்டார். எனவே சபை அலுவலகத்துக்கு சென்று மேலே இருந்த டிராயரில் மிகப்பெரிய சாவி கொத்து ஒன்றை எடுத்தார். அதை பார்த்த அந்த உடன் ஊழியர், ஏன் இந்த சாவி கொத்து எல்லாரும் எடுக்கக்கூடிய நிலையில் கிடக்கிறது, இதை பத்திரமாக வைக்க வேண்டாமா என்று கேட்டார். அவர் சொன்னதை கேட்ட சபை செயலர் சிரித்து கொண்டே தன் வேலையை தொடர்ந்தார். உடன் ஊழியர் அந்த சாவி கொத்தை எடுத்துக்கொண்டு பேண்ட்ரி என்று போடப்பட்டிருந்த ரூமுக்கு சென்று கதவை திறக்க முயற்சித்தார். சற்று நேரம் கழித்து ஒரு சாவியில் பேண்ட்ரி என்று எழுதப்பட்டிருந்ததை பார்த்தார். எனவே அந்த சாவியை வைத்து அந்த அறையை திறக்க முயற்சித்தார். ஆனால் அந்த ரூம் திறக்கவே இல்லை. பின்பு அவர் சபைக்கு பின்பு இருந்த ஷெட்டுக்கு போனார். அந்த சாவி கொத்தில் ஒரு சாவியில் ஷெட் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த சாவியை வைத்து ஷெட்டை திறக்க முயற்சித்தார். அதுவும் திறக்கவில்லை. சோர்ந்து போன அவர் சபை அலுவலகத்துக்கு திரும்பி வந்தார். அவர் சபை செயலரிடம், என்ன இந்த சாவியில் ஒரு சாவி கூட பூட்டை திறக்காதா என்று கேட்டார். அதற்கு செயலர், இந்த சபையின் மெயின்டெனன்ஸில் இருக்கும் லூயிஸுக்குத்தான் தெரியும் என்றார். சற்று நேரத்தில் லூயிஸ் வந்தார். அவரிடம் உடன் ஊழியர், நான் இந்த சபையின் மற்ற அறைகளை திறக்க முயற்சித்தேன், ஆனால் ஒரு சாவி கூட செயல்படவில்லை என்று கூறினார். அதற்கு லூயிஸ், இந்த சாவி கொத்தில் உள்ள எல்லா சாவிகளுமே நன்றாக செயல்படும், ஆனால் எந்த சாவி எந்த அறைக்கு சேரும் என்று ஞாபகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பேண்ட்ரி சாவி பேண்ட்ரி அறைக்கு பொருந்தாது. யாராவது இந்த சாவியை பயன்படுத்தி திறந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் இவ்வாறு சாவியை மாற்றி மாற்றி அமைத்து வைத்திருக்கிறோம் என்றார். பேண்ட்ரி என்று போடப்பட்டிருந்த சாவி மோட்டார் ரூமை திறக்கும். மோட்டார் ரூம் என்று போடப்பட்டிருக்கின்ற சாவி கீபோர்டு அறையை திறக்கும். கீபோர்டு என்று போடப்பட்டிருக்கின்ற சாவி வேறு ஒரு அறைக்கு பொருந்தும். எந்த அறைக்கு எந்த சாவி என்று ஞாபகமாக வைத்துக் கொண்டால் எல்லா அறைகளையும் திறந்து விடலாம் என்றார் லூயிஸ். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் திறவுகோல்கள் மட்டும் நம் கைகளில் இருந்தால் போதாது. அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்று நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். பேதுருவுக்கு இயேசு சொன்னது போல திறவுகோல்களை நாமும் சரியாக பயன்படுத்தினால் பூலோகத்திலும் பரலோகத்திலும் அநேக ஆசீர்வாதங்களை நாம் திறக்கலாம் அல்லது சாத்தானின் திட்டங்களை பூட்டலாம். எனவே நாம் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை சரியாக பயன்படுத்த பழகி கொண்டால் அநேகர் நம் மூலம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். God bless you. Have a good day.